நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு அது மூலியமா எம்பி ஆகி நான் வந்துட்டு பதவிக்கு வந்த அமைச்சர் கிடையாது. எங்களை வாக்கெல்லாம் ஸ்பெஷல் கோட்டா, நூல் கோட்டா இருக்குது. அந்த நூல் கோட்டா மூலியமா வந்த எங்களை ஓட்டே கேட்டு நான் உங்ககிட்ட வரல, என்ன எப்படா நீ கேள்வி கேட்கலாம்? அவர் ரொம்ப ஜனரஞ்சகமான கேள்வி கேட்டார். அப்ப நாங்க பதில் சொல்லல, ஏன்னா அப்ப அவங்களுக்கு பதில் தெரியல. அண்ணாமலையோட வார் ரூம் தான் இந்த வீடியோவை வெளியிட்டு இருக்குது. ஏன்னா பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கு, இந்த பேட்டர்ன் கொஞ்சம் கூட மாறல. அண்ணாமலை டீமோட பக்கா பிளானோட தான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகல பிரபாகர் அவர்களே, இவங்களுக்கெல்லாம் பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாதுங்க. இவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு என்ன கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டீங்கன்னா நீ மண்டிக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல் திமிரோட இவ்வளவு வேலையை காட்டி இருக்கிறாங்க. மக்களையே சந்திக்காம புறவாசல் வழியா போயிட்டு அமைச்சரான நிர்மலா சீதாராமனுக்கு இவ்வளவு திமிர்த்தனம் ஆகவே கூடாது. மக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணத்துல அவங்க வரியா கொடுக்குறாங்க, அந்த வரியவே சம்பளமா வாங்கக்கூடிய இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரியான புறவாசல் அமைச்சர்கள் எங்க புரியும்? இந்த வெயில் படாத இந்த மாதிரியான அமைச்சர்களெல்லாம் வச்சுக்கிட்டு நாட்டுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையான திரு சீனிவாசன் நிர்மலா சீதாராமன் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க, நிர்மலா சீதாராமன் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பாஜகவும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இருக்குது. புரோக்கர்களுக்காக குரல் எழுப்புனா இந்த நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கம்முன்னு இருக்காங்க. ஏன்னா இவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா புரோக்கர்களை தானே அதானிக்கும் அம்பானிக்கும் புரோக்கர் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால புரோக்கர் டு புரோக்கர் இவங்களுடைய டீலிங் கரெக்டா முடிஞ்சிச்சு. வணக்கம் தோழர்களே. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு அப்படின்ற திருக்குறள் போலவே இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு தன்னுடைய நாட்டு மக்கள்கிட்ட வரி அப்படின்ற பேர்ல, அதுவும் இந்த ஜிஎஸ்டி அப்படின்ற பேர்ல மிகப்பெரிய வரிப்பறி கொள்ளையவே நடத்திட்டு இருக்குது. இந்த வரிப்பறி கொள்ளையை குறித்து சமீபத்துல கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்ச்சியில அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்கள் அப்படியே இந்த ஒன்றிய பாஜக அரசு எந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள்கிட்ட வரி சுமையை நடத்தி இருக்குது, அதனால எத்தனை தொழில்கள் பாதிக்கப்படுது, எங்க பண்ணுக்கு வந்துட்டு வரி கிடையாது, அந்த பண்ணுல போற கிரீமுக்கு பதினெட்டு சதவீத வரி, மக்கள் வந்து நீ பன்னியும் கிரீமையும் தனித்தனியா கூடிய நானே போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஒரு குடும்பத்துல ஒன்னா எல்லாரும் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தாங்கனாக்கா அந்த குடும்பத்துல இருக்க எல்லாத்துக்கும் அவங்கவுங்க சாப்பிட்ற ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தனியா வரி போடுறதுனால கம்ப்யூட்டர் ஸ்டக் ஆகி நிக்கிற அளவுக்கு கொடுமையா இருக்குது அப்படின்னு சொன்னதோடு இனிப்புக்கு அஞ்சு சதவீத வரி, காரத்துக்கு பதினெட்டு சதவீத வரி இப்படியெல்லாம் போட்டு மக்களை வந்துட்டு வாட்டுறீங்களே, இதனால் தொழிலே எங்களால் நடத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி இருந்தாரு. குறிப்பா வந்து இந்த ஜிஎஸ்டியால பலவிதமான சிறு குறு தொழில்கள் எல்லாமே அடிபட்டு போயிருக்கு. முக்கியமா இந்த ஹோட்டல் தொழில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்லி தன்னோட ஆதங்கத்தை ஒரு ஹோட்டல் சங்கத்துடைய உரிமையாளர் அப்படின்ற அடிப்படையில அவர் வந்துட்டு தன்னோட ஆதங்கத்தை சொல்லி அவர் இந்த ஜிஎஸ்டி முறையை வேண்டாம் அப்படின்னு சொல்லல, அதுக்கு பதிலாக இந்த ஜிஎஸ்டியை முறையா முறைப்படுத்துங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமா வரி இருக்குது. முன்னெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் வேட் டாக்ஸ்னு ஒண்ணு இருந்தது. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல போயிட்டு ஒரு குடும்பமா எல்லாரும் சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அந்த ஹோட்டல்ல சாப்பிட்ட எல்லா பொருளுக்குமே ஒரே விதமான வரியா தான் இருந்தது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விதமான வரியா இல்ல. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உணவுக்குமே தனித்தனி வரியா இல்ல. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜிஎஸ்டியால ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான வரியை போடுறதுனால வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து சொன்னாரு. இவர் இப்படி கேள்வி கேட்டதுனால பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவே அந்த மேடையிலே பாத்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் அவர்களால பதில் சொல்லவே முடியல. கூட அவர் வந்துட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் வந்துட்டு அவங்களும் ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த ஜிஎஸ்டியால வந்துட்டு எங்ககிட்ட சண்டை போறாங்க அப்படின்னு போட்டு உடைச்ச உடனே வேற வழி இல்லாம ரொம்ப கடுகடுத்து போயிட்டாங்க நிர்மலா சீதாராமன். ஏன் நிர்மலா சீதாராமன் கடுகடுத்து போனாங்கனாக்கா, நீங்கெல்லாம் என்ன பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு நீங்கெல்லாம் ஓட்டு போட்டு அது மூலியமா எம்பி ஆகி நான் வந்துட்டு பதவிக்கு வந்த அமைச்சர் கிடையாது. நான்லாம் எங்களை வாக்கெல்லாம் ஸ்பெஷல் கோட்டா நூல் கோட்டா இருக்குது. அந்த நூல் கோட்டா மூலியமா வந்த எங்களை நூல் கோட்டால இருக்கிறவங்க கருவறையில இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்க கூடாது, நாடாளுமன்றத்துல அமைச்சராக இருந்தாலும் கேள்வி கேட்க கூடாது அப்படின்ற ஒரு மமதையில, அது மட்டும் இல்லாம வானதி சீனிவாசனோ இல்ல எல்முருகனோ இவங்களும் தெரு தெருவா அலைஞ்சு ஓட்டு கேட்டு அவங்க எம்எல்ஏவோ எம்பி ஆனாலும் அவங்கள நீங்க கேள்வி கேட்டுக்கலாம். ஆனா ஓட்டே கேட்டு நான் உங்ககிட்ட வரல, என்ன எப்படா நீ கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கப்பட்டு இந்த நிர்மலா சீதாராமன் அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு ரொம்ப மலுப்பல, அவர் ரொம்ப ஜனரஞ்சகமான கேள்வி கேட்டார். அப்ப நாங்க பதில் சொல்லல, ஏன்னா அப்ப அவங்களுக்கு பதில் தெரியல. பதில் தெரியாததுனால ஓடி போய் அப்புறம் அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு அப்பயே அந்த பிரஸ் மீட்ல அதுக்கான பதிலே சொல்ல கிடையாது. இந்த ஜிஎஸ்டி வரிப்பறி கொள்ளையை பத்தி தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாகவே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு எதுவும் சொல்லி புரிய வைக்க முடியும். இந்த இந்த புழு வந்துட்டு மற்ற மாநிலங்களுக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழம்பி போயிருந்தாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த அடுத்த நாள் இந்த பிரஸ் மீட்ல அதுக்கான சரியான விளக்கத்தையும் கொடுக்கல. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா போற இடமெல்லாம் இப்படி அசிங்கப்பட்டு போயிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுகடுத்தவங்க வானதி சீனிவாசனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பேசி இருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமேட்டு தான் வானதி சீனிவாசன் வந்துட்டு அந்த அன்னபூர்ணா உரிமையாளர்கள்ட்ட எல்லாம் பேசியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் ஏன்னா இவங்க வானதி சீனிவாசன் இன்னைக்கு பிரஸ் மீட்லேயே சொல்றாங்க, நிச்சயமாக வந்துட்டு அவ அவங்க அந்த அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அந்த சீனிவாசன் அவர்களுடைய குடும்பமே ஆர் எஸ் எஸ்ல இருந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆக்சுவலி என்னன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு பல இந்து அமைப்புகளுக்கும் இவங்க வந்துட்டு பண உதவி செய்யறாங்க, நிதி உதவி செய்யறாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது அவர்களுடைய விருப்பம். ஆனா இவர்கள் இவர்கள்ட்டே பணத்தை வாங்கிக்கிட்டு இவங்களை வந்துட்டு இந்த அளவுக்கு மிரட்டுறாங்க அப்படின்னாக்கா, குறிப்பா கூப்பிட்டு வச்சு நீங்க ஏன் அப்படி பேசுனீங்கன்னு கேட்டீங்கன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. அதுக்காக வந்துட்டு அதை மன்னிப்பு கேட்க வச்சு அவரை அந்த மன்னிப்பு கேட்டதை வந்துட்டு வீடியோவா வெளியிடுறீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒன்றிய அமைச்சர் இருக்கிற ரூமுக்குள்ள ஒரு ஒன்றிய அமைச்சரும் ஒருடைய ஒரு நிறுவனத்துடைய உரிமையாளரும் இருந்து பேசுறாங்க, கூட ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஒருத்த வீடியோ எடுக்கிறானாக்கா அது அவங்க கட்சிக்காரனா தான் இருக்கிறான். அவனுங்க வீடியோ எடுத்து அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியிடுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை யார் வெளியிட்டாங்கன்றதுக்கும் அந்த கருப்பாடு தானா வந்துட்டு இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்குது. அதுல இருந்து தெளிவா தெரியுது இந்த வீடியோ வெளியிட்டது அண்ணாமலையோட வார் ரூம் தான் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்குது. ஏன்னாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், ஒவ்வொரு விதமான பாஜக தலைவர்கள் வரும்போது அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெருக்கமான நபர்கள் தான் அவங்க கூடவே இருப்பாங்க. ஏற்கனவே அண்ணாமலை பலவிதமான லாபி பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள தன்னை தவிர யாரும் பேசப்படக்கூடாதுன்னு உறுதியா இருக்கிறான். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வேற லண்டனுக்கு அவன் படிக்க போயிருக்கிறதுனால படிக்க போறன்ற பேர்ல என்ன கன்றாவியோ அங்க பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஆனா அவனுடைய வார் ரூமுகிட்டே நல்ல அஜெண்டாவை செட் பண்ணி கொடுத்துருக்கான். யார் வந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு இது பண்ணாலும் அதை வந்து வீடியோ எடுத்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பான் போல. அவனுடைய வார் ரூம்ல இருக்க ஒருத்தன் தான் இந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டிருப்பானோ அப்படின்ற சந்தேகமெல்லாம் கிளம்புது. ஏன்னா பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கு, இந்த பேட்டர்ன் கொஞ்சம் கூட மாறல. உடனே இன்னைக்கு அண்ணாமலையும் வந்துட்டு ஐயோ அது நாங்க இல்லைன்னு சொல்லும் போது அந்த கருப்பாடு வெளிப்பட்டு போச்சு. இது நிச்சயமாக அண்ணாமலை டீமோட பக்கா பிளானோட தான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு ஒரு ஒன்றிய அமைச்சர், ஒரு நிறுவனத்தின் தலைவரும் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற இடத்துல தனிப்பட்ட முறையில் அவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல யாருங்க கேமரா ஆன் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு யாருக்குங்க தைரியம் இருக்கும்? அது வானதி சீனிவாசன் வந்துட்டு அவர் இன்னும் நிறைய விஷயம் பேசுனாங்க, அந்த வீடியோலாம் இருக்குன்னு சொன்னவங்க அந்த வீடியோ வெளியிட வேண்டியதானே, ஏன் வெளியிடல? கிட்டத்தட்ட அவர் வரத்துக்கு முன்னாடியே அவர் மிரட்டி பணிய வைக்க, ஏன்னா அந்த நியூஸே வந்துட்டு வைரல் ஆயிடுச்சு. எல்லா சேனல்லையும் ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்டது நேஷனல் மீடியா வரைக்கும் போனதுனால நிர்மலா சீதாராமனுக்கு மிகப்பெரிய அசிங்கம் வந்துருச்சு தமிழ்நாட்டுக்குள்ள. எல்லா நேஷனல்லையும் வந்துட்டு இதை பத்தி பேசுறாங்க. நரேந்திராவுக்கு தகவல் போயிருக்குது, நரேந்திராவும் என்ன இதுக்கு கூட உன்னால ஹேண்டில் பண்ண முடியலையா, இது கூட சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் எதுக்கும் லாயக்கற்றவர் அப்படின்றது நாம மட்டும் இல்ல, ஐயா சுப்பிரமணிய சாமி அவர்களும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை விட முக்கியம், நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகல பிரபாகர் அவர்களே, இவங்களுக்கெல்லாம் பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாதுங்க, இவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு வரிய போட சொன்னீங்கன்னா எப்படிங்க ஏதோ கொள்ளை அடிக்கதான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே தெளிவா சொல்லி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த நிர்மலா சீதாராமன் இவ்வளவு கேடுகட்டத்தனமா என்ன கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டீங்கன்னா நீ மண்டிக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல் திமிரோட இவ்வளவு வேலையை காட்டி இருக்கிறாங்க அப்படின்னு கொள்ளதான் நமக்குள்ள ஆதமணி மக்களையே சந்திக்காம புறவாசல் வழியா போயிட்டு அமைச்சரான நிர்மலா சீதாராமனுக்கு இவ்வளவு திமிர்த்தனம் ஆகவே கூடாது. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. தமிழ்நாட்டுல ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு கொங்கு பெட்ல ஓரளவுக்காவது ஒரு ஒரு பத்து ஓட்டு பதினஞ்சு ஓட்டு இப்படி எல்லாம் விழுந்துட்டு இருந்தது. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் செஞ்சுட்டு போன சம்பவத்தின் காரணமாக இனிமேல் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டுல எவனும் ஓட்டு போட இல்ல. இந்த நான் தெரியாம கேட்கறேன், இந்த ஜிஎஸ்டியால யாருங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? திமுக காரன் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கானா? திக காரன் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கானா? அண்ணா திமுக காரன் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கானா? மதிமுக காரன் பாதிக்கப்பட்டிருக்கானா? விசிக காரன் மட்டும்தான் பாதிக்க, ஒட்டு மொத்தமா எல்லா மக்களும், இந்திய மக்கள் எல்லாருமே தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய சிறு தொழில் புரியறவங்க வந்துட்டு மக்கள் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சொம்பு தூக்குகின்ற மாட்டு மூல சங்கிக கொண்டு எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜிஎஸ்டியால அவங்களுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வெளிப்படையா தெரியுது. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பொருளுக்குமே நமக்கே தெரியாம பத்து ரூபாய் வரியை வந்து நம்ம ரெகுலரா நீங்க மளிகை சாமான் வாங்குறீங்க, உங்க வீட்டுக்கு வாங்குறீங்க இல்லைங்களா, அந்த மளிகை சாமானத்தின் மூலியமாக மட்டுமே ஒவ்வொரு குடும்பத்துல வந்து மாசம் முந்நூறு ரூபாய் வந்துட்டு இந்த ஜிஎஸ்டியால விலையேற்றம் கண்டுகிட்டே இருக்குது. வேணா நீங்க கூட செக் பண்ணி பாருங்க. இந்த மாசம் ஒரு பேட்டர்ன் வந்து நீங்க அப்படியே ஒரு மளிகை சாமானை வாங்கி அந்த பில்லை பக்கத்துல வைங்க, அதே கடையில திரும்ப அடுத்த மாசம் வந்துட்டு அதே பொருட்களை வாங்கி பில்லை போட்டு பாருங்க, குறைஞ்சது முப்பது ரூபா வந்துட்டு முந்நூறு ரூபா வரைக்கும் விலை வந்து ஏறி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜிஎஸ்டி வரி கொள்ளையால மக்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம, ஏன்னா இவங்களுக்கு என்னைக்கு மக்களை பத்தி அக்கறை இல்லை. ஏன்னா இந்த அம்மா தான் சொல்லுச்சு இல்லைங்களா, நான் வெங்காயம் விலை ஏன்டா ஏறுச்சுன்னு கேட்டா நான் வெங்காயமே சாப்பிடுறது இல்லையே அப்படின்ட்டு. அதனால இதே மாதிரிதான், ஏன்னா இவங்க உழைச்சு சம்பாதிக்கல, மக்களோட வரி பணத்தை சம்பளமா வாங்கிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இந்த நபருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணத்துல அவங்க வரியா கொடுக்குறாங்க, அந்த வரியவே சம்பளமா வாங்கக்கூடிய இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரியான புறவாசல் அமைச்சர்கள் எங்க புரியும்? கொஞ்சமாவது வெயில் அலைஞ்சு ஓட்டு கேட்டிருந்தாவது மக்களுடைய வேதனை கஷ்டம் என்னன்னு தெரியும். இந்த வெயில் படாத இந்த மாதிரியான அமைச்சர்களெல்லாம் வச்சுக்கிட்டு நாட்டுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எது எப்படினாலும் சரி, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பகிரங்கமாக இதுல மன்னிப்பு கேட்டே ஆகணும். அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையான திரு சீனிவாசன் நிர்மலா சீதாராமன் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு, நிர்மலா சீதாராமன் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பாஜகவையும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா ஏன்னா இந்த மாதிரி சிறிய நடுத்தர வர்த்தக வியாபாரிகள் இந்த மாதிரி இழிவுபடுத்துறதா. ஏன் இதே நிர்மலா சீதாராமனை மகாராஷ்டிராவில நடந்த ஒரு புரோக்கர்கள் மாநாடு, பங்கு சந்தை புரோக்கர்கள் இருக்காங்க, இந்த புரோக்கர்கள் மாநாட்டுல இதே கேள்வியை தான் கேட்டாங்க. எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி வரியை போட்டு போட்டு கொள்ளையடிக்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி நியாயம்னு சொல்லி கேள்வி கேட்டப்ப அங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னவங்க அந்த கேள்வி கேட்ட அந்த பங்கு சந்தை புரோக்கரை கூப்பிட்டு வச்சுட்டு எந்த ஒரு கேள்வி கேட்கல. ஆனா இங்க ஒரு தமிழன் தன்னுடைய தொழில் முன்னேற்றத்தை கண்டு பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்க ஒரு தமிழன், இத்தனைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவ அமைப்புகளுக்கு நிதி உதவி கொடுக்கிறார் அப்படின்னு தகவலா இருந்தாலும் அது இருந்துட்டு போகுது. ஆனாலும் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்க நியாயமா மக்களுக்காக வந்து ஒரு குரலை எழுப்பும் போது புரோக்கர்களுக்காக குரல் எழுப்புனா இந்த நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கம்முன்னு இருக்காங்க. ஏன்னா இவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதானி அம்பானி குரூப்புகளுக்கு நரேந்திராவும் இந்த ஒட்டுமொத்த ஒன்றிய அமைச்சரவையும் புரோக்கர்களை தானே, அதானிக்கு அம்பானிக்கு புரோக்கர் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால புரோக்கர் டு புரோக்கர் இவங்களுடைய டீலிங் கரெக்டா முடிஞ்சிச்சு. ஆனா ஒரு நடுத்தர வியாபாரி வந்துட்டு கேள்வி எழுப்புனாக்கா இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியல. அப்படிப்பட்ட சூழலை தான் இதை பார்க்க முடியுது. அதனால வந்துட்டு இந்த நிர்மலா சீதாராமன் இதுல வேற இவங்க வந்து ஊர்கா மாமின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறாங்கனாக்கா எதுக்குமே லாய்க்கு இல்லாத உங்களை எல்லாம் பதவியில வச்சிருக்கிறதா அந்த பதவிக்கு அவமானம், அது அந்த பதவி கிண்டலாக அடிக்கிற மாதிரி. அதனால நிர்மலா சீதாராமன் அவர்களும் சரி, ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் கண்டிப்பாக திரு சீனிவாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டியதா கட்டாயம். இதுல அண்ணாமலை தான் வந்துட்டு நிர்மலா சீதாராமனை கோத்து விடுறதுக்காக இந்த வீடியோ வெளியிட்டான் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிர்மலா சீதாராமன் மற்றும் வானதி சீனிவாசனுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல பர அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயே பரப்பிட்டு இருக்கிறாங்க. எது எப்படின்னா சொல்லி அண்ணாமலையோட வார் ரூம் குரூப் மிக சரியாக பார்த்து நிர்மலா சீதாராமனுக்கு வானதி சீனிவாசன் சரியான ஆப்பு அடிச்சிருக்கிறானுங்க. இந்த கேடுக. ஏன்னா இந்த அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரியான கேவலமான வீடியோக்கள்லாம் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே வருதுங்க. கே டி ராகவனோட வீடியோ வருது, அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா டெய்ஸியோடைய ஆடியோ, எப்பா ஒன்றும் முடியல. இந்த கேடு கட்டவன் அண்ணாமலை என்னைக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியல் இந்திய அரசியலை விட்டு ஒளிரானோ அன்னைக்குதான் தமிழ்நாட்டு அரசியல நாகரிகமான அரசியலை உருவாகும் அப்படின்றதான் யதார்த்தமா இருக்கு. ரொம்ப கேடு கெட்டு போச்சு இந்த அண்ணாமலையால அரசியல் அப்படின்னு தான் இங்க யதார்த்தம். வீடியோவை எடுத்து எடுத்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிச்ச இதெல்லாம் ஒரு கேடுகட்ட பொழப்புடா அண்ணாமலையோட வார் ரூம் டயப்பர் பாய்ஸுகளா திருந்திக்குங்க. ஆனா நீங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஆழம் தெரியாம எல்லா பக்கமும் காலை வைக்கிறீங்க. ஆனா எப்போ வந்துட்டு உங்களை எல்லாம் சொல்லட்டி அடிக்க போகுது ஒரு சூழல் அப்படின்னு தான் தெரியல. உங்களுக்கான ஆப்பும் தயாராகிட்டு இருக்குது. ஆனா நிர்மலா சீதாராமன் இப்பொழுது தமிழ்நாட்டு பாஜகவோட ஓட்டு வங்கிக்கு சரியான ஒரு ஆப்பை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. எது எப்படினாலும் சரி, புறவாசல் அமைச்சர் நிதி நிர்மலா சீதாராமன் போன்ற நபர்கள் வந்துட்டு அமைச்சர் பதவியில் நீடிப்பது மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த தகவலை அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்ற குறித்து தொடர்ந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத் தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.